இப்போ உங்களுக்கு சுவையான ஹெல்த்தியான எல்லா சத்துக்களும் நிறைந்த நவதானிய தோசை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. செய்து காமிக்கிறேன் பாருங்கள். ஹலோ வியூவர்ஸ், இப்போ உங்களுக்கு ஆரோக்கியம் நிறைந்த நவதானிய தோசை எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேங்க. நவதானியங்கள் இங்கே இருக்குது. நெல்லுக்கு பதில் அரிசி எடுத்துருக்கிறேன். கம்பு, உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த சாதா உளுந்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு போடலாம், அதுக்கு பதில் பாசி பருப்பு எடுத்துன்னு இருக்கிறேன். அப்புறம் கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். இது குதிரைவாலி, சிறுதானியம் குதிரைவாலிங்க. இந்த குதிரைவாலி அதை போட்டிருக்கேன். கொஞ்சம் குதிரைவாலி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, கொள்ளு, கலக்காங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு தாங்க போட போகிறேன். இதில் எல்லா சத்துக்களும் இருக்குது. கார்போஹைட்ரேட் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, அப்புறம் நார் சத்து இருக்குது,
சொல்லு.
மெக்னீசியம், துத்தநாகம் எல்லாமே இதில் அடங்கி இருக்குதுங்க. எல்லா சத்துக்களும் நிறைந்து இருக்குது. அதனால் நம்ம டெய்லியே வந்து சாதா தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் ஆரோக்கியம் நிறைந்த இந்த சத்துள்ள பொருள்கள் வந்து கலந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்குங்க.
குழந்தை.
சரிவிகித உணவாக இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா பிரச்சனையும் நீக்குங்க. இதில் நார் சத்து இருக்குது, மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் நீங்கும். இந்த புற்றுநோய் போன்ற நோய்களெல்லாம் கூட குணப்படுத்துங்க. இதில் ஒவ்வொரு பொருள்கள்லேயும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த சத்து நிறைந்த எல்லா பொருள்களையும் இந்த நவதானியங்களையும் நான் சேர்த்து தோசை, நவதானிய தோசை உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதையே எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு வகையான சத்து இருக்குது. இதில் குதிரைவாலியில் நார் சத்து இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு வந்து செரிமானம் வந்து டைஜஸ்ட் ஆகாதுங்க. அப்படியே சாப்பிட்ட உணவு அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால இந்த குதிரைவாலி சேர்த்துருக்குறேங்க. இதில் மூக்கடலையிலையும் சத்து நிறைய இருக்குது. இதில் மாவு கார்போஹைட்ரேட் இருக்குது. இதிலெல்லாம் ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இந்த கொள்ளு, இந்த இதிலெல்லாம் கூட மாவு சத்து இருக்குதுங்க. அதனால் எல்லா சத்தும் நிறைந்ததாக இருக்கிறதால தான் நான் உங்களுக்கு இந்த நவதானிய தோசை எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு போடலான்னு இருக்கிறேங்க. இதை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க.
ரேஷன் அரிசின்னு சொல்லணும்.
நாளாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதுதாங்க. இப்போ ஊற வச்சிடலாங்க. எல்லாமே ஒன்றாவே போட்டுருங்க, எதையும் தனியாலாம் ஊற வைக்க வேணாம். எல்லாமே ஊறட்டும். வேறங்க குதிரைவாலி எல்லாமே ஊறட்டும்.
கொள்ளு, கடலக்காய், கம்பு, உளுந்து, பச்சை இந்த பாசிப்பருப்பு, கேழ்வரகு எல்லாமே ஒன்றா கொட்டி நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. ஊறட்டும், 4 மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க. வியூவர்ஸ், நான் நவதானிய தோசைக்கு என்னென்ன போடணுன்றதை சொன்னேன். நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 4-5 முறை கழுவிட்டேன். இப்போ இதை கிரைண்டரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும்போது எடுத்துக்கலாங்க. அப்போ தான் தோசை நல்லா வரும். அதுக்கு கூட இது நல்லா பாதி மெசிஞ்ச பிறகு, மாவு பாதி மெசிஞ்ச பிறகு அதில் போட வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம் நல்லா பெரிய ஸ்பூனில் ஜீரகம், கொஞ்சம் கம்மியாக மிளகு, காஞ்ச மிளகா ஒரு 7-8 காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. ஒரு பூண்டு வாசனைக்காக. இது பாதி மெசிஞ்ச பிறகு தான் இதை போடணும். போட்டு நல்லா தோசைக்கு எப்படி ஆட்டுவோமோ அந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் குறை குறை, ரொம்ப நைஸாக வேணும், நல்லா இருக்காது. அதனால் இதை ஆட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் உப்பு போடணும். உப்பு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டு இந்த வெங்காயத்தையும் அரிஞ்சு போட்டு வதக்கி எடுத்து இந்த தோசை மாவில் கொட்டி தோசை சுடணுங்க. இப்போ நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அளவுக்குங்க செவக்க கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே வதக்கிட்டாங்க. கொஞ்சம் ஒரு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பருப்பு தோசைக்கு போகிற மாதிரி. இப்போ நல்லா கரைச்சிக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்க. இது சுவையை கூட்டுறதுக்காக தான் நம்ம இந்த வெங்காயமெல்லாம் போடுறோம். நம்ம தொட்டுக்கிறதுக்கு செய்யலைனாலும் அப்படியே கூட சாப்பிட்லாம். வேணால் இதுக்கு கார சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க. இதை பாருங்கள்,
கல் காஞ்சதும் ஊற்றணும்.
கல் சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் ஒரு தோசை ஊற்றுறேன். இல்லைங்க, நான் காமிக்கிறேங்க. சூப்பராக இருக்குது. பருப்பு எல்லாமே போட்டிருக்கிறோம், தானியங்கள்லாம் போட்டிருக்கிறதால நல்லா இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கின்னு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. புளிக்காத முன்னே எடுத்து வச்சிடலாம். இல்லை எல்லாருக்கும் தேவைன்னா ஒரு வழியாக வெங்காயமெல்லாம் வதக்கி கொட்டி செய்யுங்க. கொஞ்சம் பேராக இருந்தால் கொஞ்சம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. புளிக்காத முன்னே மாவு எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிடணும். இப்போ வேகட்டும், நான் காமிக்கிறேன். தோசை சூப்பராக வரும்.
இதாங்க தோசை எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ சுவையான ஹெல்த்தான நவதானிய தோசை, அதுக்கு தேவையான கார சட்னிங்க. சூப்பராக இருக்குதுங்க காம்பினேஷனு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் ஹெல்த்து, நமக்கு எதிர்ப்பு சக்தியெலாம் நிறைய கிடைக்கும், நார்ச்சத்து நிறைய கிடைக்கும், ப்ரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு எல்லாம் நிறைய கிடைக்கிறதால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு இந்த விஷயம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஊற வச்சு அரைச்சி செய்யணும். ஆனால் நமக்கு ஹெல்த்தானதுன்னும் போது நம்ம அதை செஞ்சு சாப்பிட்டா நம்ம நோய் இல்லாமல் வாழலாம். அதாங்க சுவையான நவதானிய தோசை, அதுக்கு ஏற்ற காம்பினேஷனுக்கு கார சட்னி அரைச்சி வச்சுருக்குறேங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்பு ஹெல்த்தாகவும் இருக்கும். நான் செஞ்ச விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க.